AstroGlitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஆசையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்க வாழ்க்கையில நிம்மதியாக மன சஞ்சலம் இல்லாம மனோ தைரியத்தோடு எதிர்த்து போராடுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் போர்க்களம் நிறைந்த புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாயின் ஆண்டாகத்தான் அமைந்தது. எத்தனையோ வேதனைகளையும் துன்பங்களையும் சுமையாக தாங்கினீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நன்றாக இருக்கும், ஆனா கண்டிப்பா நன்றாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கே இருக்கிறது விருச்சிக ராசிக்கு. அந்த வகையில விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும்? காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எண்கணித பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுக்குரியவன் சூரியன். எண்கணித பிரகாரம் சூரியன் ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. அதே நேரம் அதாவது பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆண்டுதான். அவரோடு சனியும் இணைந்து பயணிக்கின்ற ஒரு ஆண்டாக அமைகின்றது. அப்ப கர்மகாரனுக்குரிய சனியின் ஆண்டாகவும் அமைகின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். விருச்சிகராசி அன்பர்களே, அருமையான ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆண்டாக, நிம்மதி தரும் ஆண்டாக அமையுமானா பார்க்கலாம். காரணம் என்னன்னா முன்னாடியே சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று யோகங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த யோகங்கள் யோக பலனே சொல்லுவாங்க. நல்ல யோகப்பா நல்ல மனைவி, நல்ல யோகப்பா நல்ல தொழில், நல்ல யோகப்பா நல்ல பிள்ளைகள், இதெல்லாம் வாழ்க்கையில வேணுங்க. நமக்கு இருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, நம்முடைய வாழ்வோடு பிணைந்தது தாங்க உறவு. அந்த வகையில பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரம் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இணைந்த ஆண்டாக அமைகிறது. கவலைப்பட வேண்டாம். கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாகத்தான் பயிற்சியானார் திருக்கணித பிரகாரம். வாக்கியமும் அதே நிலைதானே. அர்த்தாஷ்டம சனி என்றாலும் கவலைப்பட வேண்டாம். நான் அடிக்கடி சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், மனமும் உடலும் தவறான பாதை நோக்கி செல்லாமல் மன ரீதியா உடல் ரீதியா யாருக்கும் எந்த துன்பமும் இழைக்காமல் இருந்து விட்டாலே சனி பகவானுடைய அர்த்தாஷ்டம சனி அர்த்தமற்றது போய்விடும். அதே நேரம் மனது தவறான பாதை நோக்கி நகரத்தான் செய்யும். நாம் சரியாக அமைந்து விடுங்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடைய செவ்வாய், புதன், கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆக நான்கு கிரகங்கள் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருக்கிறாங்க. குரு மற்றும் சனியின் பார்வை அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பாகத்தான் உங்கள் மீது விழுகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நாலு ஐந்து ஆறு கிரகங்கள் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே ஆரம்பத்திலேயே உங்களை கையை பிடிச்சு ஒரு நல்ல வாழ்வை நோக்கி நகர்த்துகின்றன. என்ன அற்புதம்! பட்ட கஷ்டத்துக்கும் எத்தனை ஏமாற்றங்களுக்கும் எத்தனை துரோகங்களுக்கும் எத்தனை வேதனையிலிருந்து ஒரு நிம்மதி பெறுகின்ற ஒரு ஆண்டின் தொடக்கமாக விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு. இந்த ஆறு கிரகங்களும் ஒன்றாக நற்பதம் தருவது என்பதெல்லாம் வாழ்வில ஒரு முறை அருமையான ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு, அது அனுபவிக்க தொடங்குங்கள். அதே நேரம் மனதில் ஒரு நிறைவு உண்டாகும். தொழில்ல குடும்பத்துல ஒரு நிறைவான ஒரு நிலையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு ஆண்டாக அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வாழ்வாதாரம் பாத்தீங்கன்னா உயரும். ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அடிப்படை தானே. ஒரு நல்ல வீடு அமையலோ, நல்ல பிள்ளைகளுடைய படிப்பு அமையலோ, குடும்பத்துல நிம்மதியா இருக்கணும் தானே. பெருசா நம்முடைய கனவுகளும் கற்பனையும் இல்லாவிட்டாலும் கூட இருப்பதை இழக்காமல் இருந்து விட்டாலே போதும். அந்த வாழ்வு ஆதாரத்தை இந்த கிரகங்கள் உங்களுக்கு அமைத்து தருகின்றன. வாழ்க்கையை நகர்த்துவதில் நிலவிய சிரமங்களும் குழப்பங்களும் சீராகி நிம்மதி அடைகின்ற ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும். ராசிக்கு ரெண்டு ஐந்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குருதான். ராசி மற்றும் ஆறாம் அதிபதியான செவ்வாயுடன் குருமங்கள யோகத்தை தருகின்றார். ஆண்டின் தொடக்கத்திலேயே குருமங்கள யோகம் யாரோடு இணைகின்றார்? குருவோடு செவ்வாய் இணைகின்ற அற்புதம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடைய மட்டுமல்ல, அரசினால ஆதாயத்தை தரக்கூடியவனும் இவனே தான். ஒரு மனிதன் எதை இழந்தாலும் அதை இழந்ததை திரும்ப பெறுவதற்கான மன உறுதி வேணும். அந்த உறுதி இந்த ஆண்டு முதல் உங்களுக்கு இருப்பதனால வெற்றியை எளிதில் கைப்பற்றி விடுவீர்கள். அதே நேரம் குருமங்கள யோகம் மட்டும் கிடையாதுங்க, எதிர்பார்த்த முன்னேற்றங்களால நம்பிக்கை உண்டாகும். அந்த எதிர்பார்த்த ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு நம்பிக்கையான தருணமும் இதுதான். நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உறவினர்கள் மத்தியில் நிலவி இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைகின்ற ஆண்டாகத்தான் இது அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ராசி ராசிக்கு எட்டு பதினொன்னுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் தாங்க. நம்ம தொழில் ஆரம்பிச்சா போதுமா, திருமணம் செய்தால் மட்டும் போதுமா, பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதுமா? அத்தனையும் நம் மீது அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்த புதன் ஒரு காரணம். சரி, குடும்பம் நம்ம மேல அன்பா இருக்காங்க. அதே நேரம் செல்லுகின்ற இடத்துல ஒரு தொழிலை நடத்தினாலும் கூட பத்து பேரை நம்மை நோக்கி வர வேண்டும். நம்முடைய வெற்றிக்கு அவர்கள் ஒரு பங்கு அளிக்க வேண்டும். அந்த வகையில புதன் அற்புதமான ஒரு துணையை இன்று உங்களுக்கு செய்கின்றார். இந்த ஆண்டு எட்டு பதினொன்றாம் அதிபதி புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதிக்க யோகத்தை தருகின்றார்கள். சொல்லவே வேண்டாம். க அதுவரைப்பட்ட கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் ஒரு அரு மருந்துதான் இந்த புத ஆதித்ய யோகம். அதே நேரத்துல எதிரியே இல்லாத நிலை. வாழ்க்கையில நம்ம வெற்றியை நோக்கி நகரும் போதெல்லாம் ஏதோ ஒரு தடை வரும், ஏதோ ஒரு பிரச்சனை வரும், மன சஞ்சலம் வரும். அதற்கு காரணம் நேர்ல வர்ற எதிரியை விட மறைமுகமா வர்ற எதிரி தானே. அந்த வகை எதிரியே இல்லாத ஒரு நிலையை இந்த மூன்று யோகங்களும் விருச்சிக ராசிக்கு தெரிகிறது. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியா இருப்பதனால நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஆலயத்தின் சிறப்பே அப்படித்தாங்க. அடர்ந்த வனத்தில் இருக்கின்ற பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் வாங்கி ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி உள்ள நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அவன் பார்த்துக் கொள்வான், கவலையே பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூன்று யோகங்களை ஒரே அடியில் பெறக்கூடிய அற்புத ஆண்டாக விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூணு சதவீத நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்றது. எழுபத்தி மூணு தான் இறுதியான்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் அமையுமானால் எழுபத்தி மூணு தொண்ணூத்தி மூணாக மாறுவதற்கான வாய்ப்பும் உண்டு.